Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் ரோமர் ஐந்தாம் அதிகாரம் இருபது இருபத்தொன்று வசனங்கள். மேலும் மீறுதல் பெருகும்படிக்கு நியாயப்பிரமாணம் வந்தது. அப்படியிருந்தும் பாவம் பெருகின இடத்தில் கிருபை அதிகமாய் பெருகிற்று. ஆதலால் பாவம் மரணத்துக்கு ஏதுவாக ஆட்கொண்டது போல கிருபையானது நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் நீதியினாலே நித்திய ஜீவனுக்கு ஏதுவாக ஆண்டு கொண்டது. அல்லேலூயா. பாருங்க, அன்றியும் ஒரு மனிதனுடைய கீழ்ப்படியாமையினாலே அநேகர் பாவிகளாக்கப்பட்டது போல ஒருவருடைய கீழ்ப்படிதலினாலே அநேகர் நீதிமான்களாக்கப்படுவார்கள். இதை நேற்றைய தினத்தை தியானித்தோம். அதை தொடர்ந்துதான் மேலும் மீறுதல் பெருகும்படிக்கு நியாயப்பிரமாணம் வந்தது. மீறுதல் பெருகும்படிக்கு நியாயப்பிரமாணம் வந்தது. நியாயப்பிரமாணத்தில் ஒன்று ஒன்று அறுநூத்தி பதிமூணு கட்டளைகள் கற்பனைகள் கொடுக்கப்பட்டிருக்கு. அறுநூத்தி பதிமூணு டோட்டலாக. அதில் ஒன்று செய்யலைனாலும் அது மீறுதல் தான். அப்படி நியாயப்பிரமாணம் பயங்கர ஸ்ட்ரிக்டாக இருக்கும்போது, அப்படி இருந்தும் பாவம் பெருகின இடத்தில் கிருபை அதிகமாய் பெருகிற்று. இப்படி இருக்கும்போது பாவம் எங்கே அதிகமாக இருக்கோ அந்த இடத்துல கிருபையும் ஆண்டோட கிருபை அதிகமாக இருக்கிறது. ஏன்னால் அந்த ஆத்மா எப்படியாவது நித்திய ஜீவனை சுதந்திரத்துக் கொள்வதற்கு ஆண்டவர் கிருபையை அதிகமாய் பெருக பண்ணுகிறார். அதனால் பாவம் மரணத்துக்கு ஏதுவாக ஆண்டு கொண்டது போல, பாவம் மரணத்துக்கு ஏதுவாக ஆண்டு கொண்டதில்லை. பாவத்தின் சம்பளம் மரணம். பாவத்தின் சம்பளம் மரணம். அதனால பாவம் செய்கிற பாவம் செய்கிற ஆத்மா சாகும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ பாவம் மரணத்துக்கு ஏதுவாக ஆண்டு கொண்டது போல கிருபையானது நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய், கிருபையானது நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் நீதியினாலே நித்திய ஜீவனுக்கு ஏதுவாக ஆண்டு கொண்டது. அல்லேலூயா. பாருங்க, அப்ப கிருபை வந்து நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமா நீதியினால் நீதியினாலே நித்திய ஜீவனுக்கு ஏதுவாக ஆண்டு கொண்டது. அப்ப நித்திய ஜீவன் நித்திய ஜீவன் இயேசு கிறிஸ்து மூலமாக நமக்கு கிடைக்கிறது. நாம் இந்த நாளில் அந்த நித்திய ஜீவனை நாம் சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும். பாவம் இருக்கிற இடத்தில் கிருபை அதிகமாய் பெருகிறது. அப்ப பாவத்தின் சம்பளம் மரணம். அப்ப கிருபை அந்த இடத்துல கிருபை ஜனங்களை, பாவம் செய்கிற ஆத்துமாவை சூழ்ந்து கொள்கிறது. அந்த கிருபையானது நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் நீதினாலே நித்திய ஜீவன் ஏ ஏதுவாக நித்திய ஜீவனுக்கு ஏதுவாக ஆண்டு கொண்டது என்று பார்க்கிறோம். இதை கேட்டுக்கொண்டு கேட்ட அன்பு தேவ பிள்ளைகளே, நித்திய ஜீவனை நாம் சுதந்திரத்துக் கொள்ளும்படியாக, நாம் நித்திய ஜீவனை நாம் வாஞ்சிக்கும்படி இயேசு கிறிஸ்து மூலமாய் சத்தியத்தின்படி உண்மையின்படி நாம் நடக்கும்போது நித்திய ஜீவனை நாம் சுதந்திரத்துக் கொள்வர்களாக இருப்போம். நாம் இந்த நாளில் இந்த சிந்தையோடு நாம் ஆண்டவரை நோக்கி பார்ப்போம், ஜெபம் செய்வோம். அன்பு இருக்கிற இந்த பரம தகப்பனையும் நன்றியோடு துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த அருமையான நாளைக்கு நன்றி செலுத்துகிறோம். விசேஷமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடத்தின் அப்பா மே மாதத்தின் இருபது இருபத்தொன்று வசனங்களை தியானிக்கும்படியாக ஒரு கிருபை தந்திரே, நன்றி அப்பா. ஆண்டவரே, விசேஷமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது விசேஷமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது வருடத்தின் ஆண்டவரே அல்லேலூயா அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே அப்பா இந்த நாளில் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே அல்லேலூயா அப்பா ஸ்தோத்திர இருபத்தி ரெண்டாம் தேதியை காண கிருபை செய்த நன்றி அப்பா. மே மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதியை காண கிருபை செய்தரே நன்றி ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே அல்லேலூயா அப்பா. எங்கிருந்தாலும் பிள்ளைகளோடு உடைய கரம் கூட இருந்து நடத்த முடியாது ஜெபிக்கிற ஆண்டவரே அல்லேலூயா அப்பா. பிள்ளைகளை பலப்படுத்துங்க ஆண்டவரே அப்பா. நித்திய ஜீவனை சுதந்திரத்துக் கொள்ள முடியாக இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே கழுவப்பட கிருபை செய்ய முடியாது ஜெபிக்கிறோம். நன்றி அப்பா. நீர் அப்படியே செய்கிறதுக்காக ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.